உன் மனம் விரும்பியவரின் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி தங்கமே உன்னை காக்க வைத்து விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உள்ளதை உள்ளபடி அவர்களின் நிலவரத்தை சொல்வதற்காக இன்று என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். விடுகின்ற விடியல் உனதாக இருக்கும்போது இந்த வெற்றி விடியல் உனக்கான வாழ்க்கை நான் பலிக்கச் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். எந்த நிலையிலும் என் நிலை மாறாமல் இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் புரிந்து கொண்டு விட்டேன். நீயோ நீ அவர்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர் இல்லை என்றால் எனக்கு வேலையே ஓடவில்லை, அவர் இல்லாமல் நான் என்ன செய்து முடிக்கப் போகிறேன் என்று தெரியாமல் உன் மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, அவர்தான் உன் வாழ்க்கை என்றால் நான் அவரை உன்னிடத்தில் அனுப்பி வைப்பேன் என்று தெரியாதா? உனக்காக படைக்கப்பட்டது உன்னிடத்தில் தான் வந்து சேரப்போகிறது என்று புரியாதா? அதன் பிறகு எதற்காக நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனநிலை என்னவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி நீ ஆச்சரியத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். என் பிள்ளையே, உன்னை நினைத்து சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைப்பது இந்த வாராகியாக இருக்க போகும்போது நீ எது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? கலங்காதே, கவலைப்படாதே. எத்தனை சோகங்கள் உன்னை வந்து தாக்கி கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இந்த தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அவர்தான் வர வேண்டும் என்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவரின் வருகையால் உன் மனம் அங்கு மிகவும் மகிழ்ச்சியடையத்தான் போகிறது. காண்பதோடு மட்டுமல்லாமல் அவரின் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கும் என் தங்கமே, அந்த முடிவையும் நல்லதொரு முடிவினையாகத்தான் நீ பெறப்போகிறாய். கடந்து வரும்போது எவ்வளவு சிக்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள், சந்தேகங்கள் என்று நீ தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த சண்டைகளையும் சச்சரவுகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போகும்போது உன் மனதில் இருப்பதை நான் இங்கு அறியாமல் இருப்பேனா? உனக்கான முடிவு என்னவென்று தெரிந்துவிட்ட பிறகு அதை நான் அங்கு தெரியப்படுத்தாமல் இருப்பேனா? என் தங்கமே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நல்லதை நடத்தியே ஆக வேண்டும் என்றுதானே நான் இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகு சற்று நீ யோசிக்காதே. எத்தனை விஷயத்திலும் நான் உனக்காக உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று தெரிந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக பிள்ளையே நீ மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார். உனக்கு ஏற்ற முடிவைத்தான் நீ பெறப்போகிறாய். உனக்கான நல்ல முடிவைத்தான் நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். மனமென்னும் ஒன்றில் நீ என்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? உன் சந்தோஷ பயணம் என்பது என்னால் இங்கு தொடங்க வைக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு சற்றும் யோசித்து கொண்டு இருக்காதே, சற்றும் நிலை தடுமாறி கொண்டு இருக்காதே. வருவது வரட்டும், மீதியே என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றை பெறுவதற்கு நீ இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ அதை காலத்தின் கட்டாயமாகவே நீ பெறுவதற்கான நிலையை எட்டிவிட்டாய். அவரின் முடிவை உன் முடிவாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியில் நீங்கள் துள்ளி குதிக்கத்தான் போகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழும் வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றீர்கள். நடப்பது நடக்கட்டும், எல்லாவற்றையும் இந்த தாய் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் ஏன் தங்க பிள்ளையே நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதின் படுகின்ற எல்லா நிலையிலும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ படும் கஷ்டம் மட்டும் நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை தாண்டி எப்படி இருந்தாலும் என் அம்மையானவள் என்னை அரவணைத்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கையில் நீ என்னை முழுவதுமாக சரணாகதி அடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாற்றி தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நினைக்கின்ற விஷயத்தை நினைத்த மாதிரி நடத்தி தருவதற்கு இந்த தாய் நான் உனக்குள்ளே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயம் கொள்ளாதே. எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த வெற்றியின் முடிவை தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கும் போது உன் மனம் இனி மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது. முடிவினை தருவதற்குத்தானே நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அந்த முடிவில் நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கு உண்மையாகுமே நீ நிலையாக இருந்து கொள். எந்த ஒன்றிலும் உனக்கானதாக பெறப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும் என்ற மகிழ்ச்சியில் நீ என்னை தேடி வந்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் இப்பொழுது புரிந்துவிட்டு அதற்கு ஏற்றவாறு தான் உன் வாழ்க்கையை அங்கு செழுமைப்படுத்த வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து கொண்டே இரு. கவனமாகவே இரு. இனி என்னோடு இருக்கும் என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை இங்கு பார்த்து கொள்ளத்தான் போகிறேன்.
இந்த வாராகி தாயின் அடியில் இனி பெருமகிழ்ச்சி தான் நீ அடையப் போகிறாய். நீ மனதில் என்ன நினைத்தாயோ, எதை நினைத்து என்னிடம் கேட்டாயோ அந்த மிகப்பெரிய ஆசையை பலிக்கச் செய்வதற்கு நான் வந்து விட்டேன். உன் பிரியமானவரின் மூலம், நீ நேசிக்கும் ஒருவரின் மூலம் அந்த தூண்டுதலை தூண்டச் செய்து உனக்கான வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றப் போகிறேன். எத்தனைய நாட்களாகவோ நீ அங்கு சலிப்புத்தன்மையோடு இருந்தாய். இதுவெல்லாம் வாழ்க்கையா என்று நினைத்தாய். கடந்து வந்த பாதையை நினைத்து கசப்பான அனுபவங்கள் மட்டும்தானே இருக்கின்றது என்று நினைத்தாய். என் தங்கமே, அந்த பயணங்கள் எல்லாம் உனக்கானது இனி கிடையாது. அந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் உனக்கு பாடங்களை நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு கற்று தந்து விட்டது. இனி வருகின்ற வாழ்க்கையின் பயணம் உனக்கு மகிழ்ச்சியை தர காத்திருக்கின்றது. இந்த அன்னையின் உதவியாக நீ அதை பெறத்தான் போகிறாய். என் பிள்ளைகள் எதை நோக்கி பயணித்தார்களோ அந்த பயணத்தில் மிக பெரும் வெற்றியை அடைந்து விட்டார்கள். உன்னையே நீ தரக்குறைவாக மதிப்பிட்டு நீ ஏளனம் செய்ய வேண்டாம். உன் மதிப்பு உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் செல்ல பிள்ளைகளின் மதிப்பை அறிந்து கொண்டுதான் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் உனக்கானதை உனக்கே உனக்கென்று தருவதற்காக நான் வந்து விட்டேன். மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் என்னை முடியாது என்று சொல்லிவிட்டார்கள், இவர்கள் என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் நம்பிக்கை இல்லாமல் சொல்லிக் கொண்டிருப்பதை நீ காதில் வாங்கிக் கொள்கிறாய். ஆனால் எப்பொழுதும் என் பிள்ளைகளின் நலனில் நான் அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பேச்சை என் தங்க பிள்ளையே நீ கேட்டும் கேட்காமலும் சென்று விடுகிறாய். என் முன்னே வந்து நிற்கும் போது அம்மா இது நடக்கும் என்று நீயாகவே சொல்கிறாய். என்னை சிறிது தூரம் கடந்த பிறகு இது நடக்குமா என்ற சந்தேகம் வருகிறது. அப்படியென்றால் என் உருவத்தை நீ நிலையாக உன் மனதில் வைக்கவில்லை என்றுதானே அர்த்தம். என் நாமத்தை நீ எப்பொழுதும் ஜெபிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். யார் என்னவும் சொல்லிவிட்டு போகட்டும், உன் முதுகுக்கு பின்னால் கூட குத்திவிட்டு போகட்டும். போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் முடிவை எடுப்பதற்கு நீ தயங்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே சற்றென்று உனக்கான முடிவினை தருவதற்கு இந்த வாராகி என்னை நான் உனக்கான உதவிகளை செய்வதற்கு வந்திருக்கும் பொழுது அது உன் நேசிக்கும் ஒருவரின் மூலம் நடத்தி தரும்போது அதை ஏற்றுக்கொள்ள தயங்காதே. அவரும் எனக்கானவரா என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் எழுந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் நேரடியாக ஏன் வரவில்லை தெரியுமா? தெரியாத சில உருவத்தில் வந்து உன் மனதை குழப்பிக் கொண்டு இருப்பதை விட உன் மனதை அறிந்து கொண்டும் உன் மீது உண்மையாக அக்கறையும் அன்பாகவும் வைத்து கொள்கின்ற ஒருவரின் மூலம் உனக்கான விஷயங்களை சொல்லும்போது நீ அதை நம்புவாய் அல்லவா? அதனால் அத்தான் நான் அவரின் மூலம் உனக்கான செயல்களை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஏற்ற இறக்கத்தை பார்த்துதான் ஆக வேண்டும் கண்ணின் மணியே, அது காலத்தின் கட்டாயம். நான் படியே ஏறாமல் எனக்கான விஷயத்தை எப்படி அடைய முடியும் என்று நினைக்கின்றாய்? நீ ஏறாமலே உன் வாழ்க்கையில் உன் இலக்கை அடைய முடியாது அல்லவா? இதோ வந்துவிடு, நான் அழைத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு திருப்பத்திலும் இந்த அன்னையின் அருளும் ஆசியும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். நன்மை தீமை இரண்டும் கலந்ததுதானே இந்த வாழ்க்கை. அதை நீ எப்பொழுதும் உணர்ந்து விட்டாலே போதும், நிச்சயமாக உன் வெற்றி உன்னை தேடி தானாகவே வரும். நடப்பது யாவும் நன்மைக்கே. ஓம் வராகி தாயே போற்றி.